உலக புகழ்பெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சித்திரை திருவிழா தேரோட்டமானது கோலாகலமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மதிவாணன், தற்போது விழா கோலம் பூண்டுள்ள மதுரையில் திருத்தேரோட்டம் குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பிரவீனா. மதுரை மீனாட்சி அம்மன் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு மிக சரியாக காலை 6 மணிக்கு இந்த தேரோட்டம் என்பது தொடங்கப்பட்டது. தேரோட்டம் தொடங்கப்பட்ட அந்த நிமிடத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து வெகு விமர்சையாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட 4 மணி நேரங்களை கடந்து இருக்கிற பட்சத்திலும் கூட தேர் என்பது தற்சமயம் மேலமாசி வீதி என்னும் இடத்தில் தான் வந்திருக்கிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் தொடர்ந்து வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் சித்திரை திருவிழாவானது கடந்த 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவை முன்னிட்டு தினமும் காலை மாலை வேளைகளில் சுவாமி அம்மன் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வந்திருந்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளான மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம், திக்விஜயம், அதே போல திருக்கல்யாணம் உள்ளிட்ட நிகழ்வுகள் எல்லாம் நிறைவு பெற்றிருக்கிற நிலையில் இன்று சித்திரை திருவிழாவினை முன்னிட்டு சிதற நிகழ்ச்சியாக இந்த தேரோட்டம் என்பது கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து விழாவின் முத்தாய்ப்பாக திருத்தோரட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் திருத்தேரோட்டத்தை முன்னிட்டு நாளை அதாவது கீழமாசி வீதியில் உள்ள தேரடி பகுதிக்கு மதுரை மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரர் பெரியாவுடை சமஜயராத கோவிலில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட பள்ளத்தில் அழைத்து வரப்படுகின்றனர். திருவிழாவினை காண மதுரை மற்றும் சுற்று வட்டாரங்களிலிருந்தும் அண்டை மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளில் இருந்து கூட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவதால் என்பதால் காவல்துறை சார்பில் பலத்த பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. தேரோட்டத்தை முன்னிட்டு சுவாமியம்மன் தேரும் தயார் நிலையில் அலங்கரிக்கப்பட்டு தொடர் ஊர்வலமாக வந்து கொண்டிருக்கிறது. இதனை காண்பதற்கு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தங்களது நேர்த்திக்கடன்களை வைத்துள்ளது மட்டுமல்லாமல் சாமி தரிசனம் என்பது செய்து வருகின்றனர். தேரோட்டம் இந்த 4 மாச வீதிகளிலும் வருகிற காரணத்தினால் பலத்த போலீஸ் பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 2000க்கும் மேற்பட்ட போலீசார் தொடர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போல சீருடை அற்ற போலீசார் கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்டோர் கூட்டங்களோடு கலந்து கொண்டு அவர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த 4 மாச வீதியையும் சுற்றி வருகிற காரணத்தினால் எந்தவித அசம்பாவிதமும் நடைபெற்றுவிடக்கூடாது என்ற எண்ணத்திற்காக முதலில் மின்சார துண்டிப்பு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல மூத்த குடிமக்கள் வருகை தருகிற பட்சத்தில் அவர்களுக்கான இது போன்ற லட்சக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய இடத்தில் அவர்களுக்கான ஒரு வழிவகை என்பதை செய்துவிட முடியாது என்கிற காரணத்திற்காக மூத்த குடிமக்கள் வருகை தர வேண்டாம் என்று இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினர் ஒலிபெருக்கின் மூலமாக தெரிவித்து வருகின்றனர். அதே போல இங்கே திருடர்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கலாம், அதை காரணத்தினால் உங்களது நகைகளை ஜாக்கிரதையாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ஒலிபெருக்கின் மூலமாக ஒளிபரப்பப்பட்டு வருகிறது.
இதுவரை விளக்குத்தூண் காவல் நிலையத்தை பொறுத்தவரையில் எங்களது நகை உடைமைகளை காணவில்லை என்ற புகார் இதுவரை எந்த விதத்திலும் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. இந்த தேரானது மிக சரியாக 1 மணிக்கு அந்த நிலைக்கு வந்தடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி மதிவாணன்.